உங்ககிட்ட காரு பைக்கு இருக்குன்னா அப்போ கண்டிப்பாக இந்த பொருள் உங்ககிட்ட இருக்கணுங்க. ஏன்னா நம்ம ஒரு தடவை கார் சர்வீஸ் விடும் பொழுது எவ்வளோ வாங்குறாங்க? ஒரு சின்ன இடமா இருந்தால் அறநூறுவா வாங்குறாங்க. அப்போ பெரிய இடமா இருந்தால் கிட்டத்தட்ட வந்துட்டு ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா வாங்குறாங்க. இந்த ப்ராடக்டோட விலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா தான். நான் வந்து ஃபஸ்ட்டு வாங்கும்போது யோசித்தேன், என்னடா இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்குறோமே அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு ரூபாயாக இருந்தாலும் கண்டிப்பாக அது கஷ்டப்பட்டு தான் நம்ம சம்பாதிக்கணும். அந்த மாதிரி யோசித்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒவ்வொரு முறையும் என்னுடைய காரை கழுவும் பொழுது எனக்கு ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா உள்ளே இருந்து, அதுக்கு ஈடு இணையே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்னதான் எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா கொடுத்தாலும் இல்லை ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தாலும் அவங்க இஷ்டப்படி ஏதோ ஒரு துணியை வச்சு கண்டமேனிக்கு தொடச்சிட்டு போயிடுவாங்க. ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், கீறல் விழுந்துருமோ அப்படின்ற மாதிரி. பட் கன்று எங்கிட்டே இருக்குது, ஒரு வாட்டர் can இருந்தாலே போதும். அதாவது தண்ணி கேன் முப்பது ரூபா தண்ணி கேன் இருந்தாலே போதும், நான் ஈஸியாக வண்டியை வந்துட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துருவேன் நான். இதை பற்றி முழு வீடியோவும் போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் பாருங்கள். பைக் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு இன்னும் நிறைய வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அடியிலலாம் மண் அண்டை விட்டுட்டிங்கன்னா ஃபுல்லாக பைக்கு துரு பிடிச்சி போயிடும். நான் பீச்சுக்கிட்ட இருக்கிறதுனால அடிக்கடி நல்ல தண்ணியை ஊற்றி மட்டும்தான் கழுவுவேன் நான். உப்பு தண்ணிலாம் போடவே மாட்டேன். நீங்களும் இது வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா மேலே பாருங்கள் லிங்க் தெரியுது, இதை யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் அதையும் யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ரெண்டுமே ஒரே இதுதான் இந்த ப்ராடக்டோட லிங்க்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் யூஸ் பண்ண வரைக்கும் இது நல்லா இருந்தது. இன்னும் வேறு ஏதாவது பெஸ்ட்டாக இருந்ததுன்னா நான் அதையும் சர்ச் பண்ணி கீழே லிங்காக கொடுக்குறேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, உங்களுக்கு நீடட் இருந்தால் மட்டும் வாங்குங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ஒர்த்து தாங்க. ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு நான் கிட்டத்தட்ட இதை வாங்கி ஒரு மூணு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். மூணு மாதத்துக்கு அதிகமாகவே இருக்கும். ஒரு எட்டு ஒம்பது தடவை சர்வீஸ் அப்படின்றது பண்ணியிருப்பேன். அப்போ நினச்சி பாருங்க, எட்டு ஒம்பது தடவை எட்நூறுரூவா எட்நூறுவான்னு போட்டால் அது எங்கேயோ போகுது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு நீடட் இருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. வேறு பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுக்க, அதாவது கார் சம்மந்தப்பட்ட வீடியோ பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.